Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குமரிகண்டம் அதோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு குமரிகண்டம். இந்த குமரிகண்டம்ன்றது ஏசியாவோட பெரிய கண்டம்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா கீழே, அதாவது இந்தியாவில் வந்து ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, இது போய் அந்தமான், மாலத்தீவு, இந்த மடஸ்கர், இல்லை சிலோன், இதெல்லாம் மொத்தமாக உள்ளடக்கிறது தான் இந்த இந்த கண்டம். இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரு இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலவர்கள் வந்து பல பாட்டில் சொல்லியிருக்காங்க. கந்த புராணம், சிலப்பதிகாரம், இந்த நூல்லாம் மேக்ஸிமம் நிறைய இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது இது போக பார்த்தீங்கன்னா அங்கே கும்பிட்ட கடவுள் பார்த்தீங்கன்னா சிவன், முருகன் மேக்ஸிமம் கும்பிட்டுருக்காங்க. பட் ஆனால் ஒரு பதினொன்றாம் நூற்றாண்டில் பத் சாரி பத்தொம்பதாம் நூற்றாண்டில் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா யூரோப்பியன்ஸ், அமெரிக்கன்ஸ் ஏற்பட்ட ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பண்ண ரிசர்ச் பண்ண என்னன்னா, ஆப்பிரிக்காவில் ஒரு லெமூர்னு ஒரு உயிரினம் இருக்குது. அந்த உயிரினம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்குது, ஆப்பிரிக்காவில் இருக்குது. அதாவது முப்பத்தாறு ப்ரீடு, அது ஒரு மூணு ப்ரீடு வந்து இந்தியாவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அது எப்படின்னா இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா அனிமல்ஸ் எல்லா இதில் இருக்கும். பட் ஆனால் இதுக்கும் அதுக்கும் ஒரே ம மரபணு ஒரே மரபணு இருக்குது. அது மேக்ஸிமம் எந்த உயிரினத்துக்கும் கிடையாது. ஸோ இந்த இது ரெண்டுக்கும் நடுவில் ட்ராவல் ஏதோ ஆயிருக்கு. ஸோ இந்த நடுவில் ஏதோ ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுதான் அவங்க லெம் லெம்மூருன்னு கண்டோன்னு சொல்லிட்டு லெமுரியா கண்டன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு பத்தொம்பதாம் நூற்றாண்டுல இதை வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சாங்க. பட் ஆனால் நம்ம புராணத்தில் ஆல்ரெடி இருக்குது. குமரி கண்டம் சொல்லிட்டு அங்கே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நதி இருக்குது. இமயமலை மாதிரி ஏகப்பட்ட மலைகள் இருந்துக்கு. அங்கே ஆண்டது பூரா ம மதுரை, அதாவது பாண்டியன் மன்னர்கள், தென் பாண்டியன் நாடு, மதுரை, தென் மதுரை, ம வடமதுரைன்னு விட்டு அங்கே சின்ன சின்ன பாண்டியன் டெஸ்டினி தான் ஃபுல்லாக நம்ம கந்த புராணத்துக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உலகத்தில் மொத மொத மனுஷன் அங்கே தோன்ற ஒரு வரலாறு இருக்குது. இது போக tamil லாங்குவேஜ் தான் அங்கே இருந்த மக்கள்லாம் தமிழில் தான் பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் செய்யப்பட்டது நம்ம நம்மகிட்ட மட்டும் தான் இருக்குது. ஏன்னா வேற எந்த சுற்றி உள்ள எந்த கண்ட்ரி உள்ள புராண கதையில் கிடையாது, நம்மகிட்ட ஆல்ரெடி உண்டு. இது போக எவிடன்ஸ் செய்யப்பட்டது இருக்குது. ஆனால் என்னென்னா எல்லாமே கடலுக்குள்ளே இருக்குது. ஒரு நார்மலாக ஒரு ஏகப்பட்ட ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஏன்னா கடலுக்குள்ளே இருக்கிறனால நிறைய இது தெரிய மாட்டேங்குது. மேபி ஃபியூச்சரில் வந்து இது நிறைய கண்டுபிடிப்பாங்க. இந்த கண்டம் எப்படி அழிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா இது மேக்ஸிமம் வந்து நில அதிர்வோ பூகம்பமோ பெரிய சுனாமிலாம் அழிஞ்சிருக்கும். எப்படின்னா இல்லை நில மூவ்மெண்ட், ஆதி காலத்துல வந்து நில மூவ்மெண்ட் தான் மொத்தமாக பூமி ஒரு இடத்துல இருந்து நில மூவ்மெண்ட் ஆகிறதுனால மேபி அழிஞ்சிருக்கலாம். இல்லை பூகம்பம் ஏதோ வந்து சுனாமி. ஆனால் கடலுக்குள்ளே இருக்கும்போது மேக்ஸிமம் பெரிய சுனாமி வந்து அழிஞ்சிருக்கும். பட் ஆனால் இதில் அழிஞ்ச நில மூவ்மெண்ட் தான் அப்படியே இந்தியா மூவ்மெண்ட் ஆகி இமயமலை நல்லா க்ரோ ஆச்சு. வருஷத்துக்கு இன்னொன்று அது க்ரோ நல்லா பெருசாகிட்டு இருக்கு. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.